Thank you. Actually நான் வந்து இன்னைக்கு இன்னும் சில விஷயத்தை இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஓகே, இங்கே எத்தனை பேர் வந்து ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க? கம்மியாக யூஸ் பண்ணுறவங்கள தான் தேடி கண்டுபிடிக்க கஷ்டம் இல்லையா? அதிகமாக யூஸ் பண்ணுறவங்க ஈஸி இல்லையா? ஓகே, ஆக்சுவலி நான் இன்னைக்கு என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன்னா, இங்கே ஒரு பர்சனை பிக் பண்ண போகிறேன். ஓகே, அந்த ஒரு பர்சன் எனக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க. எதுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க அப்படின்னா, நான் இன்னைக்கு ஒரு ஒரு இம்பாசிபிளான விஷயத்தை நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். For example, mind reading magician பண்ணுவாங்க. ஒரு ஆடியன்ஸ் பண்ண முடியுமா?
No, right? நான் இன்னைக்கு அதான் பண்ண போகிறேன். ஸோ இங்கே இருக்க எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. எத்தனை பேர்த்துக்கு இங்கே பர்த்டே தெரியும்? பர்த்டே, பிறந்த நாள். ஓகே, ஸோ எத்தனை பேர்த்துக்கு Birthday Paradox அப்படின்னா தெரியும்? நோ? Birthday Paradox இங்கேருந்து போனதுக்கப்புறம் கூகுள் பண்ணி பாருங்க. ஆக்சுவலி ஒரு ஒரு ஹாலில் கிட்டத்தட்ட ஆயிரக்கும் மேற்பட்ட நபர் இருந்தாங்க அப்படின்னா அதில் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பிறந்தநாள் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அந்த ஒரே மாதிரி பிறந்தநாள் இருக்கக்கூடியவங்க ஒரே மாதிரி திங்க் பண்ணுவாங்க. நான் இன்னைக்கு அதை தான் ப்ரூவ் பண்ண போகிறேன் இந்த மேஜிக்கில். ஸோ எனக்கு இங்கே ஒரு பர்சன் தேவைப்படுறாங்க. மேபி லைக் நான் இங்கே ஒரு பர்சனை நான் பிக் பண்ணிக்கிறேன். ஓகே, எனக்காக அந்த green colour maybe ma'am shawl போட்டிருக்கீங்களா? Green colour shawl, blue colour top, நீங்கள் தான்? ஏ ஏ please, green shawl blue top. Okay, அங்கே தான். ஏ ஏ ப்ளீஸ், ஏ மேலே வந்துடலாம். ஏ ஓகே ஓகே மேம், உங்கள் பேர் தெரிஞ்சுக்கலாமா?
உமா மகேஸ்வர்.
சவுண்டை கிளாப் பண்ணிடலாமா உங்களுக்காக? ஓகே, ஸோ நான் ஏன் இன்னைக்கு உங்களை கூப்பிட்டுருக்கேன்னு தெரியுமா? எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண போகிறீங்க. Okay, first of all ma'am, mind reading எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மேம், நீங்கள் பிளேயிங் கார்ட்ஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? சீட்டு கட்டலாம், ரம்மி பிளேயிங் கார்டு படத்தில், டிவியில், ஸ்கூல். ஸோ ஒரு நம்பர் பத்துக்குள்ள ஒரு நம்பர் நினச்சிக்கோங்க. நீங்கள் நினச்ச நம்பர் செவனா? இல்லை, ஆக்சுவலி உங்கள் பிறந்த நாள் தெரிஞ்சுக்க முடியுமா? சொல்ல முடியுமா? Fifteen three, fifteen three, right? Actually என்னோட பிறந்த நாள் எயிட்டீன் சிக்ஸ், ரெண்டு மேட்ச் கிடையாது. இங்கே யாராவது ஃபிஃப்டீன் த்ரீல பிறந்த தேதியில் இருக்கீங்களா? No one. Okay, actually நான் இன்னைக்கு ஒருவேளை இவங்க பிறந்த நாள் இருக்கக்கூடிய அந்த நபரை கண்டுபிடிச்சிட்டேன்னா இவங்க திங்க் பண்ணுறது என்னவா இருந்தாலும் அதே மாதிரி அவங்களும் திங்க் பண்ணுவாங்க. இதை தான் நான் ப்ரூவ் பண்ண போகிறேன். Okay, first of all ma'am, எல்லாத்துக்கு முன்னாடி ஓப்பனாக சொல்லுங்கள் மேம். ஒரு பிளேயிங் கார்டில் ஜீரோ டு நைன் வரைக்கும் நம்பர்ஸ் இருக்கும், பத்து வரைக்கும் நம்பர்ஸ் இருக்கும். ஓகே, ஜாக்கு குவீன் கிங்கெல்லாம் இருக்கும். ஏதோ ஒன்று சொல்லுங்கள்.
Three.
Three. Rummy playing கார்டில் நாலு சிம்பிள் இருக்கும். ஹார்டின், டைமண்ட், கிளவர், ஸ்பேட். ஒன்று சூஸ் பண்ணுங்க சீக்கிரமா. Heartin, diamond, clover, spade.
Heartin.
Heartin, three heartin. இன்னைக்கு உங்க பிறந்த நாள் இருக்கக்கூடிய ஒரு பர்சனை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க எக்ஸாக்ட்லி நீங்க இப்ப சொன்ன அதே கார்டு சொல்லறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் இங்கிருந்து யாரையுமே கூப்பிட போறது கிடையாது. நான் இங்க ஒரு ரிஸ்க் எடுக்க போறேன். நான் ரேண்டமா ஒரு பர்சனை பிக் பண்ண போறேன் இந்த வேர்ல்டுல இருந்து, மேபி இந்தியால இருந்து. எப்படின்னா ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. ஓகே, நான் இங்கேருந்து ஒவ்வொருத்தர்கள்ட்ட இருந்தும் ஒவ்வொரு நம்பர் வாங்க போகிறேன். அந்த நம்பரை என்னோட டயல் பேடில் டைப் பண்ண போகிறேன், கால் பண்ண போகிறேன். ரேண்டமாக ஒருத்தங்களுக்கு கால் போக போகுது, அவங்கள்ட்ட பேச போகிறோம் லவுட் ஸ்பீக்கர் போட்டு. யா யா அண்ட் அவங்க இந்த இவங்க திங்க் பண்ணுறத சொல்கிறாங்களான்னு பார்க்க போகிறோம். ரெடியா? பார்க்கலாமா? இது ரொம்ப சஸ்பென்ஸாக இருக்க போகுது, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்க போகுது. ரெடி எல்லாருமே? என்ன இப்போ சவுண்டே காணோம்? ஏ ஓகே. ஸோ எனக்கு ரொம்ப கியூரியஸாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ரைட்? ஸோ உங்கள் மைண்டை மாற்றிக்கணுமா? No no fifteen three right உங்கள் பர்த் டேட்? மேம் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். இங்கே ரேண்டமாக ஒரு பர்சனை பிக் பண்ணுங்கள். யாரோ ஒரு பர்சனை கை நீட்டி காமிங்க, சும்மா கையில் வச்சுக்கோங்க. இதையே ஏ மேலே வர வேண்டாம் தம்பி. ஒரு நம்பர் ஆறு ஏழு எட்டு ஒம்பது, ஒரு நம்பர் அதுலேருந்து சொல்லு சீக்கிரமா.
சொல்டா.
செவன் ப்ளீஸ் டைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபோன் நம்பர் ஸ்டார்ட் ஆகக்கூடிய நம்பர் அதுதான் செவன். ஓகே, அண்ட் எனக்கு இன்னொரு நம்பர் தேவைப்படுது, நீங்கள் சொல்லுங்க. எயிட், நீங்க ஃபைவ், நீங்க சிக்ஸ், சார் நீங்க ஃபோர், சார் நீங்க டூ, அண்ட் தம்பி நீங்க ஃபோர்.
சிக்ஸ்.
எவ்வளோ நம்பர் ஆச்சு? செவன். நீங்க நம்பர் சொல்லுங்க. ஃபைவ், நீங்க ஜீரோ. எவ்வளோ நம்பர் ஆச்சு? நைன். ஆக்சுவலி இந்த டைம் தான் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், நைன் டிஜிட்க்கு அப்புறம். ஆக்சுவலி என்னாச்சுன்னா, இதே மாதிரி நான் வந்து ஒரு ஷோவில் போய் பெர்ஃபார்ம் பண்ணேன். இதே மாதிரி மேஜிக் நான் வந்து பண்ணேன். அப்போ பண்ணும்போது எல்லா நம்பரும் போட்டேன். போட்டு கால் பட்டன் கிளிக் பண்ணேன். பிஸி பிஸின்னு வந்துச்சு. என்னடா பிஸி பிஸின்னு வருதுன்னு பார்த்தேன். எல்லாருமே டேபிள் கடையில் ஃபோனை வச்சு இந்த நம்பர் டைப் பண்ணி கால் பண்ணிட்டுருக்காங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த முக்கியமான விஷயம், இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, அந்த நம்பர் யாருன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை இந்த ஷோக்கு அப்புறம் எல்லாருமே போய் அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஷாகுல் தான் கால் பண்ண சொன்னாருன்னு சொல்லி என்னையும் மாட்டி விடக்கூடாது இல்லை. அதனால நான் என்னோட சேஃப்டிக்காக அந்த லாஸ்ட் நம்பர் மட்டும் நீங்களே போட்டுருங்க, யார்ட்டும் சொல்ல வேண்டாம். இது எத்தனை நம்பர் இருக்கு? டென். இது உங்க சித்தப்பா நம்பரா?
இல்லை.
பெரியப்பா நம்பர்?
இல்லை.
ஸோ ஒரு ரேண்டம் நம்பர், கரெக்டா? ஸோ நான் இன்னைக்கு என்ன பண்ண போறேன் அப்படின்னா, இங்கே வாங்க, இந்த பக்கம் வந்துருங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு உங்கள்ட்ட ஃபோனை கொடுத்துட்டு ஓடிடுவேன். என்னங்க ஓகேங்கிறீங்க? பேசிடுவீங்களா? ஓகே, ஸோ நான் ஹெல்ப் பண்ணுறேன். ஓகே, ஸோ நான் கால் பட்டன் கிளிக் பண்ணிடுறேன், லவுட் ஸ்பீக்கரில் போட்டுடுறேன். ஓகே, எல்லாருமே அமைதியாக இருந்தால் உங்களுக்கும் கேட்கும். கால் பண்ணிட்டேன், ரிங்கு போயிட்டுருக்கு. வால்யூம் லவுட் ஸ்பீக்கர் வச்சுட்டேன், வால்யூம் அதிகம் பண்ணிட்டேன். ஓ my God, ஐயோ எடுத்துட்டாரு. Hello, ஐயோ ஹலோ சார் வணக்கம்.
hello. எஸ், வணக்கம்.
சார் நான் ஷாகுல் பேசுகிறேன்.
ஓகே, யாரு?
சார் ஆக்சுவலி நான் இல்லை நான் நான் வந்து ஷாகுல்னு சொல்லிட்டு ஒரு Magician, ஒரு மென்டலிஸ்ட்டும் கூட. நான் வந்து ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக உங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட ஒரு டென் செகண்ட் பேசலாமா?
மெஜிஷியனா?
ஆமாம் ஆமாம், Magician.
ம். ஓ, மேஜிக் பண்ணுவீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், மேஜிக் பண்ணுவேன். ஆக்சுவலி நான் இப்போ ஒரு ஷோவில் தான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கேன். நான் ரேண்டமாக உங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன்.
ஓ
யா,
oh my God, okay.
Actually நான் ஒரு ஒரு சில கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்கலான்ட்டு இருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா?
ஆ, ஃப்ரீயாக தான் இருக்கேன், சொல்லுங்க.
உங்கள் பேர் தெரிஞ்சுக்கலாமா?
என் பேர் வந்துட்டு ரமேஷ்.
ரமேஷ். ரமேஷ், நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க?
ம். சென்னை.
சென்னை. Okay okay Ramesh, நான் நீங்கள் மேஜிக் பண்ணுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க, Mind Reading பண்ணுறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ ஆ, கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். எனக்கு மேஜிக் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே ஓகே ஓகே. நீங்கள் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் மேபி, ஆக்சுவலி நான் வந்து ஒரு மைண்ட் ரீடர்.
என்ன மாதிரி மேஜிக் பண்ணுவீங்க நீங்கள்?
நான் இன்னைக்கு உங்கள் மைண்டை ரீட் பண்ணி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ ஓகே.
ஓகே, எனக்காக நீங்கள் ஒரு நபரோட பேர் நினச்சிக்கோங்க. யாரோ ஒருத்தங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நபரோட பேர் நினச்சிக்கோங்க. டக்குன்னு நினச்சிக்கோங்க, சீக்கிரமா.
ம், ஓகே,
அவங்க பேரை மனசுக்குள்ள சொல்லிட்டே இருங்க.
சரி.
ஸ்வேதா அப்படிதான் சொல்றீங்க?
என்ன சொன்னீங்க? சரி, கேட்கல எனக்கு.
ஸ்வேதா.
எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சீங்க? இன்ட்ரெஸ்டிங். என் ஃப்ரெண்டு அவங்க.
ஆக்சுவலி நான் சொன்னேன், நான் வந்து ஏ ஆக்சுவலி
ஓ, ஸ்வேதா ஃப்ரெண்டா நீங்க?
என்ன சொன்னீங்க?
ஸ்வே- ஸ்வேதா ஃப்ரெண்டா நீங்க?
இல்ல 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 ஆக்சுவலி நான் வந்து ஒரு ஒரு இது ஒரு ரேண்டம் கால்.
என்ன?
ஆக்சுவலாக ஸ்வேதாங்கிறது எனக்கு யாரும் தெரியாது. பட் நீங்கள் உங்கள் மைண்டில் இமேஜின் பண்ணனால அதை நான் சொன்னேன். ஓகே, நீங்கள் வேறு ஏதாவது நேம் கண்டு நினச்சா கூட நான் சொல்ல முடியும். ஓகே, எனக்கு டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் ஆக்சுவலி வந்து ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க.
ஓகே ஓகே.
நீங்கள் நீங்கள் ஓகே, ஒரு டென் செகண்ட் எடுத்துக்க போகிறோம் மேக்ஸிமம், அவ்வளோதான். ஓகே, அவங்க பேர் என்ன சொன்னாங்க?
ஆ,
இவங்க பேர்
Ramesh.
Ramesh. Ramesh, okay, sorry Ramesh, எனக்கு நீங்கள் வந்து ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க.
ஆ,
நீங்கள் ரம்மி பிளேயிங் கார்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களா?
பிளேயிங் கார்ட்ஸ் தானே?
ஆமாம் ஆமாம், பிளேயிங் கார்ட்ஸ்.
ஆ, பிளேயிங் கார்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன்.
ஓகே, உங்கள் மைண்டில் நான் நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன். உங்கள் பேர் என்ன?
சரி.
உமா மகேஸ்வரி உங்களுக்கு தெரியுமா?
உமா மகேஸ்வரி இல்லைங்க, தெரியாது.
எந்த ஊர் நீங்கள்? ராஜபாளையம் உமா உமா மகேஸ்வரி.
தெரியலையே.
ஓகே ஓகே, என்னங்க?
ஸ்வேதா ஃபேமிலியா? ஸ்வேதா தெரிஞ்சவங்களா?
இல்லை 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 ஆக்சுவலி ஸ்வேதாக்கு அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. உங்களுக்கு தெரியுமா ஸ்வேதா யாருன்னு?
என்ன எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு எப்படி உங்க பேரை சொல்றீங்க?
இல்லை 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 ஆக்சுவலி என் பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க பேர் வந்து உமா மகேஸ்வரி. ஆக்சுவலி அவங்க வந்து ஒரு கார்டை நினச்சிட்டு இருக்காங்க, ஒரு ஒரு பிளேயிங் கார்டை.
ஓ சரி சரி
ஆக்சுவலி நான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் ரேண்டமாக நம்பரை வந்து ஃபோன் டயல் பேடில் டைப் பண்ணி உங்களுக்கு கால் பண்ணேன். இதுதான் இங்கே நடந்த விஷயம்.
சரி.
ஆக்சுவலி நான் உங்களுக்கு வேணும்னே கால் பண்ண கிடையாது, ரேண்டமாக கால் பண்ணேன், அவ்வளோதான்.
ஓ,
ஓகே, நான் என்ன கேள்வி கேட்கணும்னு நினச்சேன்னா,
அது எப்படி என் நம்பர் வந்துச்சு ரேண்டமா கால் பண்ணப்போ?
இல்லை அதுதான் எனக்கும் தெரியல.
இல்ல நீங்க ஏதோ சும்மா ஏதோ விளையாண்டுட்டு இருக்கிறீங்க, இல்ல ஏதோ பிராங்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை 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 இது இது ப்ராங்க் கிடையாது. உண்மையாகவே ஆக்சுவலி இது வந்து ரேண்டம் கால் தான். நான் திருப்பி இதுக்கப்புறம் கால் பண்ணி என்ன நினச்சுன்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஆக்சுவலி உமா மகேஸ்வரி வந்து ஒரு பிளேயிங் கார்டு நினச்சிட்டு இருக்காங்க. எனக்காக நீங்கள் ஒரு ஒரு கெஸ் பண்ண முடியுமா அவங்க என்ன கார்டு நினச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெஸ்?
சரி,
நீங்கள் பிளேயிங் கார்ட்ஸ்லாம் பார்த்துருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா, டக்குன்னு ஒரு பிளேயிங் கார்டு உங்களுக்கு தோணக்கூடிய பிளேயிங் கார்டை சொல்லுங்க.
ஆமா, எனக்கு போனக்கூடிய playing card three of hearts. Hello,
Actually எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? ஆக்சுவலி உண்மையாகவே உமா மகேஸ்வரி நினச்ச அந்த கார்டு த்ரீ ஆஃப் ஹார்ட்ஸ் தான்.
சத்தமா இருக்கு.
எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
நான் விளையாண்டுட்டு இருக்கேன், நீங்க என்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு அது எப்படி அப்படி சொல்ல முடியும்? சும்மா ஏதோ
இல்லை இல்லை ஆக்சுவலி நான் இது இது உண்மையாகவே
எனக்கு தெரிஞ்சு ஸ்வேதா ஃப்ரெண்டா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ பிராங்க் பண்ணிட்டு இருக்கீங்க என் கூட. சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், பாத்துக்கிறேன்.
இல்லை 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 ஆக்சுவலி இது இது ப்ராங்க் கிடையாது. அண்ட் நான் இன்னும் கேள்வி கேட்டலாமா கேட்டலாமா எப்படியா? ஓகே சார், உங்க உங்க பிறந்த தேதியும் மாசத்தையும் சொல்ல முடியுமா?
யாருது? என்ன என்னோடதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏஜ் வேண்டாம். ஸோ தேதியும் மாசத்தையும் சொல்ல முடியுமா?
என் என் டேட் ஆஃப் பர்த் வந்து fifteenth March. Hello,
actually actually bro நான் இங்கே சொன்னால் ஒத்துக்க மாட்டீங்க. ஆக்சுவலி நான் வந்து இங்கே டைம் எடுக்க விரும்பல. நான் திருப்பி உங்களுக்கு கால் பண்ணி நினச்சுன்னு சொல்கிறேன். ஆனால் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். ஆக்சுவலி நான் வந்து இன்னைக்கு நீங்கள் பேசிட்டு இருந்த எல்லாத்தையுமே நான் மட்டும் கிடையாது, இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நீங்கள் பேசுறதை கேட்டுட்டு இருக்காங்க. உங்கள் உங்கள் வாய்ஸை லவுட் ஸ்பீக்கரில் போட்டிருக்கேன்.
ஆயிரக்கணக்கான பேரா? ஐயோ,
ஆமாம், பயப்படாதீங்க பயப்படாதீங்க. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? ரமேஷ். ரமேஷ், ஆக்சுவலி இங்கே எல்லாருமே நீங்கள் பேசுறதை இப்பவும் கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே ஒரு ஹாய் சொல்ல முடியுமா ரமேஷ்க்கு? சி கேட்டுச்சா? ஆக்சுவலி இது வந்து ஒரு ஒரு ஷோவில் நான் இப்போ பெர்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஸ்வேதா என் நம்பர் கொடுத்துச்சு, ஆனா என் பேர் சொல்லலையா அந்த பிள்ளை? என்ன விளையாண்டுட்டு இருக்கிறீங்க என்கிட்ட ஃபோன் பண்ணியா?
இல்லை
என்ன நான் பாத்துக்கிறேன், நான் ரிட்டர்ன்
இல்லை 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 ஓகே ரமேஷ் ரமேஷ் நான் திருப்பி உங்களுக்கு கால் பண்ணி என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். So thank you so much, thank you. எல்லாருமே சவுண்டை கிளாப் பண்ணிடலாமா?
அன்பிலீவபிள் மேஜிக்ஸ். இந்த மாதிரி ஒரு ட்ரிக்ஸ், இந்த மாதிரி ஒரு மென்டலிஸ்டை எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. நம்ம ஷாகுலுக்காக ராஜபாளையத்தோட மொத்த லவ் காட்டுங்க பாப்போம். மேடம், உங்க பேர் என்ன மேடம்?
ஒரு பெரிய ஃபேன் பட்டாளமே உங்களுக்காக ரெடி ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ராஜபாளையம்ல.
ஆமா.